ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் இன்றைக்கி ஃபோர் ஓ கிளாக் இப்போ ஆயிடுச்சு. சாரா அவங்க அக்கா வரப்போகிறாங்க. அவங்க ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வருவாங்க. ஆனால் அந்த சாரா அவங்க அக்காவுக்காக ஃபோர் ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாள். அக்காவுடைய வேன் இல்லாமல் வேறு வேன் வந்தாலும் வந்து வந்து கேட்டுக்கிட்டு நின்று நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாள். இன்றைக்கி சாரா அவங்க அக்காவுக்காக எப்படியெல்லாம் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இன்னும் அவங்க அக்காவுடைய வேன் வரல, பார்ப்போம். சாரு கீழே போடு. ஏதோ ஒரு பாட்டிலை தூக்கிட்டு வர்றா. சிரப்பு இருமல் மருந்துக்குள்ளே அந்த பாட்டிலை வச்சுக்கிட்டு கீழே போடு. துப்பு துப்பு போடுறேன் பெண்ணா. ஸோ சொன்ன பேச்சு சாரா கேட்கவே மாட்டேங்கிறா. துப்பு துப்பு, அது எடுத்து அடி வாங்குவேன். எடுப்பியா எடுப்பியா? ம், அது எடுப்பியா? எடுக்கலாமா எடுக்கலாமா? ம், எடுக்கக்கூடாது. சொன்னா பார்த்தீங்களா எப்படி பண்ணுறான்னு. இப்போ வைக்கலாம், எடுக்கிறாளான்னு பார்ப்போம். ஐ, எடுக்கக்கூடாது, எடுத்தா அடி வாங்குவேன். ஐ, துப்பு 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 துப்பு, சேட்டையை பண்ணுற. எடுக்காத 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 எடுக்காத, எடுக்கக்கூடாது. எடுக்காதேன்னா என்ன சவுண்ட் விட்டு இருக்க. தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டா, போச்சு போச்சு போச்சு, தூக்கிட்டாலே தூக்கிட்டாலே. எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. சார் அக்கா வராங்களா போய் பாரு. போ சாரு போ, அக்கா வேன் வருது, போ போய் பாருங்க பாருங்க, அக்கா வேன் வராங்க போ. சார் அக்கா எங்க? போ பார்த்துக்கோ. அக்கா பாருங்க, வேன் வந்துருச்சு வேன் வந்துருச்சு, அக்கா வேன் வந்துருச்சு, போய் பாருங்க பாருங்க, போங்க போங்க, இந்த பாரு வேன் வருதான்னு பாருங்க, போங்க போங்க போங்க, போய் பாருங்க, அக்கா வேன் வருதான்னு பாருங்க. இதா வந்துட்டாங்க அக்கா, அக்கா வந்துட்டாங்க, போய் பாருங்க பாருங்க. சத்தம் கேக்கா? ஐயோ வேன் சத்தம் கேக்கு, பஸ் வந்துருச்சு, பாருங்க பாருங்க, போங்க. போச்சாருமா பாருங்க. இப்போ பஸ்ஸு போகுது, ஸ்கூல் பஸ்ஸு. அவங்க அக்கா தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன செல்ல குட்டி, அக்கா வேன் வந்துருச்சா செல்லம்? எங்க பாருங்க, அக்கா எங்கம்மா? பாருங்க பாருங்க, வாங்க.
இப்போ ஃபோர் ஓ கிளாக்லேருந்து அந்த வேன் எப்படா வரும்னு வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து இந்த ரூம்பை விட்டு அங்கே வரவும் மாட்டாள். அக்கா அவங்க அக்கா வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ரூம்பை விட்டே வருவாள். இவளுக்கு எப்படி தான் ஃபோர் ஓ கிளாக் ஆகுதோ தெரியுதோ. இந்த வண்டி சவுண்டு, ஸ்கூல் பஸ் போகிறது, இதெல்லாம் வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு இங்கேருந்து வரவே மாட்டாள். சர்மா அக்கா வேன் வருதோ தங்கம், அக்கா எங்கே செல்லும்? மேடம் அக்காவுக்காக வெயிட் பண்ணிகிட்டே உட்காந்துருக்காங்க. இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு வேனாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கேட்டை பூட்டி போட்டாச்சு, விட்டுட்டோம், அவ்வளோதான். சாராவை பிடிக்கவே முடியாது, ஓடியே போயிடுவா. குட்டியாக இருக்க வரைக்கும் சமாளித்தோம். இப்போ ரொம்ப சேட்டை, பிடிக்க முடிய மாட்டேக்கு. எப்படா கேட்டை ஓப்பன் பண்ணுவோன்னு பார்ப்பா. கொஞ்சம் தான் ஒரு வேன் வருது, பார்க்குறான். அவங்க அக்கா வேன்லேருந்து என்னை பார்க்குறா. அது அக்கா வேணா சர்மா, உங்கள் அக்கா வேணா? அக்கா வேன் இல்லையா செல்லம்? அக்கா எங்க சார்? அக்கா எங்க? அக்கா வேன் வரலையா செல்லக்குட்டி? வரலையா? இதே மாதிரி காலையில் அக்கா வேனில் ஏறும்போது ரொம்ப சோகமாக இருப்பாங்க மேடம். இப்போ வந்த உடனே ஒரே குசியாக இருக்கும். அக்காவை கொஞ்சறது பாருங்க. மேடம் இன்னும் அங்கேயே தான் உட்காந்துருக்காங்க, வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. Sir madam, sir madam, Saru உங்கள் அக்கா இன்னும் வரலையா செல்லம்? எப்போ நீங்கள் இந்த இடத்த விட்டு போவீங்க? அக்கா வந்தால் தான் எந்திரிப்பீங்களா? சாரு உங்கள் அக்கா வந்தால் தான் எந்திரிப்பீங்களா? அவ்வளோதான், படுத்தாச்சு. வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா அக்காவுக்காக? அக்கா அக்கா வெயிட்டிங்கா? ஏன் செல்லம், அக்கா அக்காக வெயிட்டிங்கா? ஓகே சரி வேனு. அவங்க அக்கா வேன் இல்லை. சார் மேடத்துக்கு கேட்டுலேருந்து பார்க்குறதுக்கு எட்ட மாட்டேங்குது போல இருக்குது. அதனால் இப்போ சேரில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. சேரில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா தெரியுதான்னு பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, இது அக்கா வருவாங்க, நில்லுங்க நில்லுங்க, சேரை அந்த பக்கம் தள்ளி போட சொல்கிறா. இப்போ வசதியாக இருக்குது. பாருங்க பாருங்க, சார் அக்கா வேன் வந்துருச்சு. ஆ பாருங்க பாருங்க, இந்த பாருங்க எட்டி பார்த்துட்டு இருக்குது. ஆனால் இது வேற வேனு, எட்டி பார்த்துட்டு இருக்கிறா. உங்கள் அக்கா வேன் இல்லை தங்கம், இது அக்கா வேணா இல்லைம்மா. சார் அக்கா வேன் சத்தம் கேட்குது. அக்கா வர்றாங்க வர்றாங்க பாருங்க. சரு அக்கா வேன் சவுண்டு கேட்குதுமா. இங்கே பாருங்க இங்கே பாருங்க, கேட்டுவழி பாருங்க பாருங்க. செல்லக்குட்டி கீழே உட்காந்தா தெரிய மாட்டேங்குதுன்னு மேலே வந்து சேர் மேலே அக்கா வந்துட்டா. இங்க பாரு, இங்க பாரு, அக்கா அக்கா இங்கே வா, இங்க பாரு, அக்கா வந்துட்டா, அக்கா வந்துட்டா. ஆ ரக்ஷக்கா வந்துட்டா, வேன் வந்துருச்சு. ரக்ஷகா அக்கா வந்துட்டா. ஆ அவங்க அக்கா வேன் வந்துருச்சு. இவங்க உடனே ஆட்டத்தை பாருங்க பாருங்க பாருங்க. எப்போ எப்போ பார்க்கணுமா அக்காவை? அக்கா வேன் வந்துருச்சு, அக்கா வந்துட்டாங்களாம். ஐயோ எம்மா அம்மா ஒரே குசி தான் பாருங்க.
ஏம்மா இரு இரு வரேன்.
அச்சோ இவ்வளோ நேரம் நாலு மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்து இப்போ அவங்க அக்கா வந்துட்டாங்களா?
வெயிட் வெயிட் வெயிட். ஏய் விழுந்துடாத, நில்லு வரேன்.
ஐயோ
ஏய்
இங்கே பாருங்க,
வந்துட்டேன், நான் வந்துட்டேன். கவலையே படாத, நான் இங்கே தான் இருக்கிறேன்.
அக்கா வந்துட்டாங்களாம். எம்மா விழுந்துராத விழுந்துராத.
நீ அங்க அங்கிட்டு போனாதான் நான் உள்ள வர முடியும். போ போடி.
நான் பாப்பா நாலு மணிலேருந்து உனக்காக வெயிட்டிங் பாப்பா.
ஓ ஜோ கடிக்கிறா.
சப்பா எப்பா எம்மா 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 அவ்வளோதான். இன்னும் போய் இன்னும் கொஞ்சி அக்காவை
ஐயோ.
இன்னும்
ஆ.
ஐயோ கடிச்சு தான் வச்சிருவா.
அச்சச்சச்ச.
இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த பாச மழை இங்கே பொழிவாங்க. அதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸ் ஆவாங்க. அது வரைக்கும் இவ்வளோ நேரம் வெயிட் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல.
ஆ. வலிக்குது.
பார்த்தீங்களா சாராவுடைய அன்பை.
ஏய்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.